தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சிவாலயமும் தன்னுடைய நிலையில மறுபடியும் உயிர் பெறுது அப்படின்னா அது எல்லாமே இவங்களால தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், தன்னுடைய வீட்டில் இருக்கிற ஒரு ஒட்டடை அடிக்கிறது இல்லை ஒரு விஷயத்தை க்ளீன் பண்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இவங்க ஊரு எந்த ஊருன்னு தெரியாது. இங்கே இந்த சாமிக்காக வந்து இன்னைக்கு பெண்கள், ஆண்கள், குழந்தைகள்னு அவ்வளவு பேர் வந்து இந்த உழவார பணி வந்து பண்ணிட்டு இருக்கிறது வந்து எல்லாமே எதுக்காகன்னா அந்த கோவிலை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு அந்த இறை நம்பிக்கை மட்டும்தாங்க. அந்த இறை நம்பிக்கைக்காக தான் இந்த விஷயம் வந்து பண்றாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடியார் பெருமக்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து உழவார பணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து தேசிய இந்து திருக்கோவில் ஃபவுண்டேஷன் மற்றும் ஆஹ் சிவன் பிள்ளைகள் உழவார பணிக்குழு இணைந்து ஒரு நூறு அடியார் உறவுகள், சிவசொந்தங்கள் எல்லாரும் இணைந்து இந்த கோவிலை வந்து சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் என்ன சொல்லன்னு தெரியல, ஒரு வாய் அடைத்து போய் நிக்கிறோம். அன்னைக்கு நாங்க இந்த கோவில்ல நிற்கும் போது தனியாளா நின்று ஒரு கஷ்டப்பட்டோம், இந்த கோவில் இப்படி இருக்கே அப்படின்னு. இன்னைக்கு இவங்க எல்லாருமே இணைஞ்சிருக்கும் போது ரொம்பவும் மன மகிழ்ச்சியா இருக்குது. ஆஹ் இந்த இந்த மாதிரி ஆட்கள் இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து எங்களுக்குள்ள வருதுங்க. பாருங்க எவ்வளவு பேரு நீங்க பாருங்க, அடியார் சொந்தங்கள். இதை பாருங்க, ஒரு குட்டி அடியார் உறவு. ஆஹ் முடிந்த அளவு காணொலியை பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு சந்தோஷமான தகவல், அதனால பகிர்ந்து தெரியப்படுத்துங்க.